என்ன பேரு?
சார் தனியா எடுத்து தனியா எடுங்க.
கண்ணன். வயசு வயசு 28.
ஏன் ரெண்டு உண்மையில ரெண்டு பொண்டாட்டி தானோ?
28 வயசு கண்ணனுக்கு எடுப்பா. கண்ணனோட ஜோசியம் எப்படி இருக்கு, ஜாதகம் எப்படி இருக்கு, பேராசி எப்படி இருக்குன்னு பாரு.
ம்.
கண்ணன் நினைச்ச காரியத்தை நல்லபடியாக நடக்காம மாத்திடுறான். கண்ணனோடைய பேராசி எப்படி இருக்கு, கண்ணனுடைய ஜாதக அமைப்புகளை பாரு. கண்ணனுக்கு இதானா?
நல்லா சொல்லிக்கிறீ.
இதானா கண்ணனுக்கு?
க்ளோஸ்அப்ல
கண்ணனுக்கு வந்திருக்கிற ஜாதகம் வரப்பட்ட இடபாகத்தில் கண்ணனுக்கு யார் வந்திருக்காங்கன்னா காதல்ல மன்னனே வந்துட்டார்.
Correct correct.
Kannan காதல் மன்னன், கமல கண்ணன், கோபால கண்ணன்.
கண்ணா
கண்ணா கண்ணா
கண்ணன் என்னென்ன வேலையை செய்வாரோ எல்லா வேலையும் செய்யக்கூடியவா.
எல்லா வேலையும் செய்வார்.
கரெக்ட் செய்றாரு, இப்ப செய்றாரு.
ஆம்லேட்டு அரை மணி நேரம் கடலை போடுவாரு.
ஊம கண்ணன் காரியத்தில் மன்னன்.
உமக்கல்ல
ஆனால் அவர் சிரிப்பு டூப்ளிகேட் சிரிப்பு தான் கண்ணன் சிரிப்பு.
அண்ணா ஏமாத்திடுவார்.
சிரிச்சு எல்லாத்தையும் ஏமாத்திடுவார். ஆனால் யாரும் மனுஷனை பிடிச்சாலும் கண்ணன் மனுஷன் பிடிக்கவே முடியாது. கண்ணனுக்கு ஆயுசுக்கெல்லாம் குறை கிடையாது. ஆயுசுலாம் தீர்க்க ஆயுசு இருக்கு. கல்லை தூக்கி மண்ணில் போட்டாலும் கல்லு தான் உடையும், மண்டை உடையாத ஆயுசு இருக்கு.
கல்யாணம் ஆகாம
சொந்தம் பந்தம் நிறைய இருக்காங்க, ஆனால் உதவி சப்போர்ட் இல்லை.
அது கரெக்டு தான்.
ஆனால் தெய்வத்தோட உதவி இருக்குது, தெய்வத்தோட அனுகிரகம் இருக்குது. 2-3 ஆபத்துலாம் முடிஞ்சது. குடும்பத்தில் வந்து இப்போ நல்ல காரியங்கள் கைகூடி வர்றது, நல்ல செலவு இருக்குது. இந்த வரக்கூடிய தை மாதத்துலேயே குடும்பத்தில் நல்ல காரியம் இருக்குது,
ம்.
இல்லை அவன் பேச
நல்ல செலவு இருக்குது. கெட்ட செலவு, தெண்ட செலவு, வீண் செலவு, பண நஷ்டம், பொருள் நஷ்டம், வீண் பிரச்சனைகள் இருந்தாலும் முடியும். இந்த மாதிரி கண்ணன் கையை கொண்டு யாருக்கும் ஜாமீன் சப்போர்ட்டு போடாதீங்க.
ம்.
4 பேர்கிட்ட வச்சு நான் தான் தலைவன் கட்டி எதிரும் முந்தக்கூடாது. ஒரு வாட்டி 2 வாட்டி யோசனை பண்ணி செய்யுங்க. நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். ஆசை நிறைய இருக்குது, ஆகாத கிரகங்கள் தடுக்கியா. கண்ணனுக்கு எந்த குறையும் வராது. திருச்செந்தூர் முருகன் வந்திருக்கார். உங்களுக்கு பழனி முருகன் வந்தாரா? இது திருச்செந்தூர் முருகன் வந்திருக்கார்.
திருச்செந்தூர் முருகன் தானே ரெண்டு.
திருச்செந்தூர் முருகன் தான் ரெண்டு.
முருகனாலே ரெண்டு தான்.
அப்படியா?
முருகனாலே எல்லாமே ரெண்டு தான்.
அவர் ரெண்டு
முருகனுக்கு மட்டும்தான் ரெண்டும் கிடையாது, எல்லா சாமிக்கும் 2 முன்னாடி இருக்கும்.
அப்படியா?
தெரியுமா? விநாயகருக்கு 2.
இவங்க ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தான்.
கஷ்டம்லாம் கிடையாது, ஆபத்தெல்லாம் முடிஞ்சது. குறை இல்லைன்னு சொல்லி தான் உங்களுக்கு கண்ணன் மாமனும் மருமனும் வந்திருக்காங்க. இப்போ நல்ல நேரம் வந்தாச்சு. குடும்பத்தில் பெரியவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பார்க்காத காரியம் எல்லாமே தடங்கள்லாம் மாறும். ஆடி முடியணும். ஆவணி மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். எந்த குறையும் கிடையாது.
டாப்பா வருவாரு.